வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான உரையாடலுக்குள்ள போக போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு வாக்குல ஜே கிருஷ்ணமூர்த்தி இந்தியால, குறிப்பா மெட்ராஸ், பாம்பேல சில உரைகள் நிகழ்த்தினாரு. அதிலிருந்து சில முக்கியமான குறிப்புகள் நமக்கு கிடைச்சிருக்கு. மனிதனோட நிலைமை, நம்ம மனசு எப்படி வேலை செய்யுது, மாற்றம் உண்மையிலே சாத்தியமா, இப்படிப்பட்ட விஷயங்களை அவர் எப்படி பார்த்தாருன்னு நம்ம அலச போறோம்.
ஆமா, இது வந்து வெறும் தத்துவமா இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட ரொம்ப சம்பந்தப்பட்டது. கிருஷ்ணமூர்த்தி எப்போதுமே அப்படிதான் பேசுவாரு. கவனித்தல், அப்புறம் கற்றல், நம்ம எண்ணங்களோட சக்தி, அதோட எல்லைகள், பயம், அன்பு, மரணம், தியானம்னு நிறைய விஷயங்களை அவர் தொட்டு பேசியிருக்காரு. அதுல இருந்து முக்கியமான சாராம்சங்களை எடுத்து உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கணும், உங்க வாழ்க்கையோட நீங்க எப்படி பொருத்திக்கலாம்னு பார்க்க உதவணும், அதுதான் நோக்கம்.
சரி, அப்ப முதல்ல ஆரம்பிக்கலாம். கவனித்தல், அதாவது அப்சர்விங், அப்புறம் பார்த்தல், சீயிங். இத வந்து அவர் ஒரு கலைன்னு சொல்றாரு. ஏன் அது ஒரு கலை? சாதாரணமா பார்க்கறதுக்கும் அவர் சொல்ற கவனித்தலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நல்ல கேள்வி. கலைனா எதை எதை அதோட சரியான இடத்துல வைக்கிறதுன்னு அவர் சொல்றாரு. அப்போ கவனித்தல் கலைனா என்ன? நம்ம மனசோட குறுக்கீடுகள் இல்லாம ஒன்ன உள்ளதுள்ளபடி பாக்குறது. அதாவது முன்முடிவு இல்லாம, இது சரி இது தப்புன்னு தீர்ப்பு சொல்லாம, ஒப்பிடாம, இல்ல உடனே ஏத்துக்கிறதோ இல்ல மறுக்கிறதோ, இந்த மாதிரி எந்த மனசலனமும் இல்லாம முழுமையா கவனிக்கிறது. இது கேக்குறதுக்கு சுலபமா இருக்கலாம், ஆனா நடைமுறையில இது ஒரு பெரிய சவால் இல்லையா?
உண்மைதான். நாம எதையாவது பார்த்தா உடனே நம்ம மனசு ம் இது பிடிக்கும் பிடிக்காது, இது இப்படிதான் இருக்கணும்னு ஏதோ சொல்ல ஆரம்பிச்சிடுது.
கரெக்ட். இது வெளியில பாக்குறதுக்கு மட்டும் இல்ல, உள்ளுக்குள்ள பாக்குறதுக்கும் இது பொருந்தும்னு சொல்றாரு. வெளியில நடக்கிற குழப்பம், வன்முறை, துன்பம், அதே சமயம் இயற்கையோட அழகு, இதையெல்லாம் கவனிக்கிறோம். அதே மாதிரி நம்ம உள்ளே என்ன நடக்குது, நம்ம நோக்கங்கள் என்ன, நமக்குள்ளே இருக்கிற முரண்பாடுகள், ஆசைகள், பயங்கள், கோபங்கள், இதையெல்லாம் வந்து எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாம, நியாயப்படுத்தாம, குற்ற உணர்ச்சி இல்லாம அப்படியே பார்க்க முடியுமா? இதுதான் உண்மையான உள்நோக்கிய பார்வைங்கிறது.
ஓகே, இந்த உள்நோக்கிய பார்வைக்கும் அவர் இந்தியால பார்த்ததா சொல்ற ஒரு சீரழிவுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி தெரியுது. குறிப்பா தார்மீக ஆன்மீக வீழ்ச்சி பத்தி பேசுறாரு. ஐம்பது வருஷமா வந்துட்டு போற அவரு ஒவ்வொரு தடவையும் இந்த வீழ்ச்சி அதிகமாகுதுன்னு சொல்றது கொஞ்சம் கவலை தருது. இதுக்கு என்ன காரணம்னு சொல்றாரு?
அவர் சொல்ற முக்கியமான காரணம் என்னன்னா, நாம பெரும்பாலும் அறிவை வச்சு, பழைய நினைவுகளை வச்சு, பாரம்பரியத்தை நம்பி ரொம்ப ஏந்திரத்தனமா வாழ்றோங்கிறது தான். நம்ம வாழ்க்கை, நம்ம உறவுகள், நம்ம வேலைகள், ஏன் நம்ம ஆன்மீகம் கூட எல்லாம் பழகி போன பாதையில தான் போகுது. புதுசா எதையும் நாம பாக்குறது இல்ல, உண்மையிலே கத்துக்கிறது இல்ல.
ஆனா அறிவு தேவைதானே? நம்ம அன்றாட வாழ்க்கைக்கும் டெக்னாலஜிக்கும் அறிவு கண்டிப்பா வேணுமே.
நிச்சயமா. அத அவர் மறுக்கவே இல்ல. எண்ணத்துக்கும் அறிவுக்கும் நடைமுறை உலகத்துல ரொம்ப முக்கியமான பங்கு இருக்கு. ஒரு கணக்கு போட, ஒரு மொழி கத்துக்க, ஒரு மிஷினை ஓட்ட, இதுக்கெல்லாம் எண்ணமும் அதோட விளைவான அறிவும் அவசியம். ஆனா பிரச்சனை எங்க வருதுன்னா, இதே எண்ணம் தான் நம்மள மனோரீதியா பிரிக்குது. நான், நீ, என் மதம், உன் மதம், என் நாடு, உன் நாடுன்னு பிரிவினைகள் வருதில்ல. அதோட விளைவா வர்ற சண்டைகள், பயங்கள், பாதுகாப்பு இல்லைங்கிற உணர்வு, இதுக்கெல்லாம் கூட எண்ணம் தான் காரணம். நாம உருவாக்குற கடவுள்கள் கூட எண்ணத்தோட அடிப்படையில தான் இருக்குன்னு சொல்றாரு.
அப்போ அறிவுங்கிறது கடந்த காலத்தோட தொகுப்பு. அந்த பழைய தகவல்களை மட்டுமே வச்சு நாம வாழ்ந்தா மனசு எப்படி ஃப்ரெஷ்ஷா இருக்க முடியும்? இதுதான் சீரழிவுக்கு காரணங்கிறாரு.
ஆமா, அறிவு எப்போதுமே இறந்த காலம்தான். அத வச்சு நிகழ்காலத்தை அணுகும்போது வாழ்க்கை ரொம்ப மெக்கானிக்கல் ஆயிடுது. மனசு அதோட கூர்மையை இழந்து மந்தமாயிடுது, சீரழியுது. இதனாலதான் குருக்கள், புத்தகங்கள், தத்துவங்கள் இத அப்படியே ஃபாலோ பண்றவங்கள செகண்ட் ஹேண்ட் பீப்புள்னு கூட சொல்றாரு. நாமளே சொந்தமா பார்க்காம மத்தவங்க அனுபவத்தையோ அறிவையோ சார்ந்து வாழும்போது உண்மையான புரிதல் எப்படி வரும்? ஆழமான மாற்றம் எப்படி சாத்தியமாகும்?
இது ஆமா, இது ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். இந்த இயந்திரத்தனமான வாழ்க்கை நம்ம நனவையே, அதாவது கான்ஷியஸ்னஸையே பாதிக்குதுன்னு சொல்றாரா? நனவை அவர் எப்படி பார்க்கறாரு?
கிருஷ்ணமூர்த்தி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. நனவுங்கிறது அதோட உள்ளடக்கம் தான். கான்ஷியஸ்னஸ் is its content அப்படின்னா நம்ம நம்பிக்கைகள், மரபுகள், நமக்கு ஏற்பட்ட மனக்காயங்கள், மறக்க முடியாத நினைவுகள், நம்ம ஆசைகள், பயங்கள், இன்ப துன்ப அனுபவங்கள், நம்ம செய்யற சடங்குகள், கடவுளை பத்தின கருத்துக்கள், இது எல்லாத்தோட ஒரு மொத்த கலவை தான் நம்ம நனவு.
அப்போ இந்த உள்ளடக்கம் ஒரு ஜெயில் மாதிரிங்களா? நம்ம இதுக்குள்ள தான் வாழ்றோம், யோசிக்கிறோம், செயல்படுறோம். அதனால நம்ம பார்வை குறுகிடுதா?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த உள்ளடக்கம் தான் நம்மள கட்டுப்படுத்துது. இதுக்குள்ள ரெண்டு முக்கியமான நீரோட்டம் இருக்குன்னு சொல்றாரு. இன்பம், பிளஷர், அப்புறம் பயம், ஃபியர். இன்பம்ங்கிறது பெரும்பாலும் ம், முன்னாடி கிடைச்ச ஒரு சந்தோஷத்தோட நினைவு அல்லது அதை மறுபடியும் தேடுறது தான். ஒரு சாப்பாடு சாப்பிட்டப்போ கிடைச்ச சுகம், ஒரு பாராட்டு கிடைச்சப்போ வந்த சந்தோஷம். இத திரும்ப திரும்ப மனசு தேடும். இது வந்து எதிர்பார்க்காம தானா வர்ற உண்மையான ஆனந்தம், அதாவது ஜாய்ல இருந்து வேற அப்படிங்கிறாரு.
பயத்தை பத்தி என்ன சொல்றாரு? பயம்ங்கிறது அது எல்லாருக்குமே இருக்கிற ஒண்ணு தானே?
பயத்தை அவர் ரெண்டா பிரிக்கிறாரு. ஒன்னு உடல் ரீதியான பயம். ஒரு பாம்பை பார்க்கும்போது இல்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும்போது சட்டுன்னு வர தற்காப்பு உணர்வு. இது இயற்கை, இது தேவை கூட. இன்னொன்னு இருக்கு பாருங்க, உளவியல் ரீதியால பயம். நாளைக்கு என்ன ஆகுமோ, ஃபெயில் ஆயிடுவோமோ, தனியா நின்னுடுவோமோ, செத்து போயிடுவோமோ, இருக்கிறத இழந்துடுவோமோ, இந்த மாதிரி பயங்கள்.
இந்த உளவியல் பயத்துக்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தா அது எண்ணம் தான் சொல்றாரு.
என்னமா, அது எப்படி?
இது முன்னாடி நடந்த ஒரு வலி தந்த அனுபவத்தை எடுத்து அதை எதிர்காலத்துக்கு நீட்டுது. அப்போ அப்படியாச்சு, மறுபடியும் அப்படி ஆயிட்டா என்ன பண்றது? இந்த யோசனை தான் பயத்தை உருவாக்குது, அதை அப்படியே வச்சிருக்கு. உதாரணத்துக்கு ஸ்டேஜ்ல பேசும்போது ஒரு தடவை தடுமாறிட்டா அடுத்த தடவை ஸ்டேஜ் ஏறுறதுக்கு முன்னாடி ஐயோ மறுபடியும் அப்படி ஆயிடுமோன்னு எண்ணம் பயத்தை கொண்டு வந்துரும். காலம், அதாவது டைம், கடந்த காலத்தை எதிர்காலத்துக்கு கொண்டு வர்றது மூலமா எண்ணம் பயத்தை வளர்க்குது. இன்னொன்னு, நாம எப்போதுமே பாதுகாப்பா இருக்கணும், நிலையா இருக்கணும் தேடுறதும் பயத்தோட ஒரு முக்கிய அங்கம்தான்.
இரு இது ரொம்ப முக்கியமான பார்வை. பயம், கோபம், பொறாம மாதிரி உணர்வுகளை கையாள அவர் கவனிப்பவர் கவனிக்கப்படுபவரே, the observer is the observed அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாரு. அது எப்படி வேலை செய்யுது? இது கொஞ்சம் ம், சிக்கலா இருக்கு.
எனக்கு பொறாமையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம பொதுவா எப்படி யோசிப்போம்? நான் கவனிக்கிறவன், பொறாமை கவனிக்கப்படுற உணர்ச்சி, ரெண்டும் வேற வேறன்னு நினைப்போம். நான் வந்து இந்த பொறாமையை அடக்கணும், இல்லைன்னா நியாயப்படுத்தணும், இல்லைன்னா இதுலேருந்து வெளியே வரணும்னு போராடுவோம். இந்த நான் மற்றும் பொறாமைங்கிற பிரிவு இருக்கு பாருங்க, அதுதான் அங்க ஒரு மோதலை, கான்ஃப்ளிக்ட உருவாக்குது.
சரி, அப்போ கவனிப்பவர் கவனிக்கப்படுபவரேன்னா என்ன அர்த்தம்?
கிருஷ்ணமூர்த்தி என்ன கேக்குறாருன்னா, அந்த பொறாமைங்கிற உணர்ச்சியை எடுத்துட்டா நான் சொல்ற கவனிப்பவர் அங்க இருக்காரா, இல்ல அந்த பொறாமையோட வடிவம்தான் அந்த நான் என்பதா? அதாவது அந்த உணர்ச்சியும் அதை உணர்ற நானும் உண்மையில ரெண்டு இல்ல ஒண்ணுதான் அப்படிங்கறத பார்க்க முடியுமா? கவனிப்பவரே கவனிக்கப்படுபவர் தான். அதாவது நானே தான் அந்த பொறாமை அப்படிங்கறத முழுமையா அறிவுபூர்வமா இல்லாம உண்மையா உணரும்போது அந்த பிரிவு இல்லாம போயிடுது.
அந்த பிரிவு போகும்போது என்ன நடக்குது?
மோதல் நின்னுடுது. பொறாமைய அடக்குறதுலயோ அதிலிருந்து தப்பிக்கிறதுலயோ அதை நியாயப்படுத்துறதுலயோ நாம செலவழிச்ச சக்தி, எனர்ஜி, அது வீணாவாம சேமிக்கப்படுது. அந்த சிதறாத முழுமையான சக்தி அந்த பொறாமைங்கிற உண்மைய, ஃபேக்ட உள்ளது உள்ளபடி பார்க்கவும் அதோட பிடியிலிருந்து விடுபடவும் உதவுது. இது பொறாமைக்கு மட்டும் இல்ல, கோவம், பயம், மனக்காயங்கள், ஹர்ட்ஸ், துன்பம், சோரம் எல்லாத்துக்கும் இது பொருந்தும். துன்பம் வரும்பொழுது காரணத்தை ஆராயிறதோ தப்பிக்க முயற்சி பண்றதோ பிரயோஜனம் இல்ல. நானே தான் அந்த துன்பம்னு உணர்ந்து அந்த உண்மையோட முழுமையா எந்த எதிர்ப்பும் இல்லாம இருக்கும் பொழுது துன்பம் தானாவே கரைஞ்சு போயிடும்னு சொல்றாரு. இது ஒரு செயலற்ற நிலை இல்ல, இது ரொம்ப தீவிரமான கவனத்தோட விளைவு.
காயப்படாம வாழ்றத பத்தியும் சொல்றாரே, கவனமா இல்லைன்னா தான் காயப்படுறோம்னு. முழுமையான கவனம் காயத்தை தடுக்குமா?
நம்ம நம்மள பத்தி ஒரு பிம்பம் வச்சிருப்போம் இல்லையா, அது தாக்கப்படும் போது காயம் ஏற்படுது. முழுமையான கவனம் இருக்கும்போது அந்த பிம்பம் வலு இல்லாம போயிடுது, இல்லனா உருவாகிறதே இல்ல. அப்போ காயப்படுறதுக்கான வாய்ப்பும் குறையுது. ஏற்கனவே ஏற்பட்ட காயங்களை கூட இந்த கவனிப்பவர் கவனிக்கப்படுபவரே புரிதலோட அணுகும்போது அது நீடித்த வடுவா மாறாம ஆறிடும்னு சொல்றாரு.
இது இது உண்மையிலே ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து. இந்த உள்நிலை மாற்றத்துக்கும் அன்பு கருணைக்கும் என்ன தொடர்பு? கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப நேரடியா கேக்குறாரு, இந்தியால அன்பு இருக்கான்னு. அன்பு அவர் எப்படி பாக்குறாரு?
அவர் வந்து அன்பை இன்பம், ஆசை, பாதுகாப்பு தேடுறது, கடமை, பக்தி, சார்ந்திருக்கிறது, இதுல இருந்தெல்லாம் தெளிவா பிரிக்கிறாரு. இதெல்லாம் அன்போட பேர்ல நடந்தாலும் இது உண்மையான அன்பு இல்லைங்கிறாரு. உதாரணமா ஒருத்தரை சார்ந்து வாழ்றது அன்பில்ல, அது பாதுகாப்புக்கான தேடல். ஒருத்தர்கிட்ட இருந்து இன்பம் கிடைக்குதுங்கிறதுக்காக அவங்க கூட இருக்கிறது அன்பில்ல, அது இன்பத்துக்கான தேடல். லட்சியவாதி, அதாவது ஆம்பிஷியஸ் மேன், எதையாவது அடையணும்னு தீவிரமா இருக்கிறவன் இல்லனா பயத்துல வாழ்றவன், இவங்களால உண்மையா அன்பு செலுத்த முடியாதுங்கிறாரு. ஏன்னா அவனோட மனசு முழுக்க அவனோட லட்சியத்தாலேயோ இல்ல பயத்தாலேயோ நிறைஞ்சிருக்கும். அங்க அன்புக்கு இடம் இருக்காது.
அப்போ உண்மையான அன்புனா என்ன? கருணை, கம்பேஷன் பத்தி பேசுறாரே.
கருணை அவர் பேஷன் ஃபார் ஆல், எல்லார் மேலையும் எல்லாத்து மேலையும் கொண்ட ஒரு பேரார்வம்னு விவரிக்கிறாரு. இது ஒரு புத்துயிர் கொடுக்கிற சக்தி. மனித குலத்தோட மொத்த துன்பத்தை பத்தின ஒரு ஆழமான புரிதல்ல இருந்து இந்த பேரார்வம், பேஷன் வருதுங்கிறாரு. இது தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டது. இது காம உணர்வும் இல்ல. இது ஒரு முழுமையான அக்கறை, கவனம், இரக்கம். இந்த அன்பும் கருணையும் இல்லைனா சமூகம் கண்டிப்பா சீரழியும்னு அவர் நம்புறாரு. ஏன்னா சட்டமோ அரசாங்கமோ மட்டும் ஒழுங்கு கொண்டு வந்துட முடியாது. மனுஷங்க கிட்ட உண்மையான அன்பும் கருணையும் மலரும் போதுதான் அர்த்தமுள்ள உறவுகளும் நல்ல சமூகமும் உருவாகும்.
அன்பு கருணை மாதிரி மரணமும் வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். ஆனா நம்மள பல பேர் அதை கண்டு பயப்படுறோம். நாம ஏன் மரணத்தை கண்டு இவ்வளவு பயப்படுறோம்னு கிருஷ்ணமூர்த்தி கேக்குறாரு. எதை இழக்க பயப்படுறோம் நாம?
உடம்பு, நம்ம பேரு, நம்ம உறவுகள், நாம சேர்த்த சொத்து, அறிவு, அனுபவங்கள், நினைவுகள், இது எல்லாத்தையும் சேர்த்து தான் நான்னு நினைக்கிறோம். சாவு வரும்போது இதெல்லாம் முடிஞ்சிடும்னு பயப்படுறோம். ஆனா கிருஷ்ணமூர்த்தியை இன்னும் ஒருபடி மேல போய் கேக்குறாரு. இந்த நான்கிறது உண்மையிலே நிரந்தரமான ஒன்னா, இல்ல இதுவும் எண்ணத்தால உருவாக்கப்பட்ட ஒரு தோற்றமா? நம்ம கிட்ட நிரந்தரமானதுன்னு ஏதாவது இருக்கா? ஆத்மா, உயர் நனவுன்னு நாம சொல்றது கூட எண்ணத்தோட நீட்சிதானா?
நிரந்தரம்னு எதுவும் இல்லைன்னா அப்ப பற்றுதல்களுக்கு அர்த்தமே இல்லையே. அப்புறம் அவரு தினமும் இறப்பது, டையிங் டெய்லி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரே, அது என்ன?
ஆமா, நான்ங்கிறதே ஒரு தொடர்ச்சியான ஓட்டம்தான். அது நிரந்தரம் இல்லைன்னு உணர்ந்தா பற்றுதலோட பிடி தானா தளரும். தினமும் இறப்பதுன்னா ஒவ்வொரு நாளோட இறுதியிலையும் அன்னைக்கு நடந்ததெல்லாம், கசப்புக்கள், காயங்கள், சந்தோஷமான நினைவுகள் உட்பட எல்லாத்திலிருந்தும் விடுபட்டு அடுத்த நாள புத்தம் புதுசா எந்த மனபாரமும் இல்லாம ஆரம்பிக்கிறது. இப்படி செஞ்சா மனசு எப்போதுமே இளமையா விழிப்பா இருக்கும். மறுபிறவி இருக்கா இல்லையா, செத்தப்புறம் என்ன ஆகும்னு யோசிச்சு நேரத்தை வீணாக்காம இப்போ இந்த வாழ்க்கைய ஒவ்வொரு கணத்தையும் முழுமையா கவனத்தோட வாழுதுதான் முக்கியம்னு அவர் வலியுறுத்துறாரு.
நாம வாழும்போது எப்படி வாழ்றோங்கிறது தான் முக்கியம்.
இது வாழ்க்கையை பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பார்வை. கடைசியா மதம், தியானம் பத்தி பேசுறாரு. முதல்ல மதம் எது இல்லைன்னு அவர் சொல்றது ரொம்ப கவனிக்க வேண்டியது.
ஆமா, சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பிக்கைகள், கோட்பாடுகள், குருவை பின்பற்றுவது, புனித நூல்களை மனப்பாடம் செய்வது, கோயிலுக்கு போவது, இதெல்லாம் உண்மையான மதம் இல்லவே இல்லைங்கிறாரு. இதெல்லாம் எண்ணத்தால உருவான கட்டமைப்புகள். பெரும்பாலும் பயத்திலிருந்தும் பாதுகாப்பு தேடுதலிருந்தும் வந்தவை. இவை மனதை இன்னும் கட்டுப்படுத்துமே தவிர விடுதலை கொடுக்காது.
அப்போ அவர் பார்வையில உண்மையான மதம் அல்லது ஆன்மீக வாழ்க்கைன்னா என்ன?
உண்மையான மதம்ங்கிறது நம்ம முழு ஆற்றலையும், உடல், உள்ளம், புத்தி எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து முழுமையான நன்மையில, குட்னஸ்ல வாழ்றது. அன்பு, கருணை, ஒழுங்கு இதையெல்லாம் கண்டறிவது. புனிதமானத, காலமற்றத, வார்த்தைகளுக்கும் அப்பாற்பட்ட ஒன்ன அதை நாமே சுயமாக கண்டுபிடிச்சு ஆராயறது. இந்த உள்முகமான ஆய்வோட ஒரு மிக முக்கியமான பகுதி தான் தியானம்னு சொல்றாரு.
தியானம்னு சொன்ன உடனே நமக்கு சில முறைகள், குரு சொல்லிக் கொடுக்கிற பயிற்சிகள் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அத பத்தி என்ன சொல்றாரு?
தியானம் பத்தின நம்ம எல்லா முன்முனிவுகளையும், அதாவது ஒரு குறிப்பிட்ட மெத்தட்ல பண்ணணும், ஒரு ஸ்டேஜ அடையணும், ஒரு குருவோட கைடன்ஸ் வேணும், இது எல்லாத்தையும் விட்டுட சொல்றாரு. ஏன்னா முறைகள், சிஸ்டம்ஸ், ஃபார்முலாஸ் எல்லாமே எண்ணத்தோட வேலை தான். அது நம்மள ஒரு எல்லைக்குள்ள அடைச்சிடும். தியானம்ங்கிறது மனச ஒருமுகப்படுத்துறதோ கான்சென்ட்ரேஷன் இல்ல கட்டுப்படுத்துறதோ கண்ட்ரோல் கிடையாதுங்கிறாரு.
ஏன் அப்படி சொல்றாரு? மனச ஒருமுகப்படுத்துறதும் கட்டுப்படுத்துறதும் நல்ல விஷயங்கள் தானே?
ஒருமுகப்படுத்துதல்ங்கிறது மனசோட ஒரு சின்ன பகுதியை மட்டும் பயன்படுத்துற மாதிரி. அது முழு மனசோட செயல்பாடா இருக்காது. அப்புறம் கட்டுப்படுத்துதல்னு வரும்போது அங்க கட்டுப்படுத்துறவர் கண்ட்ரோலர், கட்டுப்படுத்தப்படுறது கண்ட்ரோல்டுன்னு ஒரு பிரிவு வந்துருது பாருங்க. இந்த இரட்டைத்தன்மை எப்போதுமே மோதலுக்கு தான் வழிவகுக்கும். நான் என் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கும் போதே அங்க ஒரு போராட்டம் ஆரம்பிச்சிடுது. அதுக்கு பதிலா தியானம்னா எண்ணத்தோட சரியான எண்ணம் எது, நடைமுறை வாழ்க்கை அதோட எல்லை எதுன்னு முழுமையா புரிஞ்சிக்கிறது. அந்த புரிதல் வந்ததும் எண்ணம் அதோட எல்லைய தாண்டி மனோரீதியா அலையாம தானாவே அமைதியடையும். இந்த அமைதிய நாம உருவாக்க முடியாது, அதுவா மலரணும். இது எந்த முயற்சியும் இல்லாத ரொம்ப இயற்கையான ஒரு விழிப்பு நிலை.
அந்த அமைதியான நிலையில என்ன இருக்கும்?
அந்த அமைதியில ஒரு விதமான அழகு தெரியுங்கிறாரு. இயற்கையோட அழகு மட்டும் இல்ல, ஒழுங்குல இருக்கிற அழகு, ஒரு செயல் செய்யறதுல இருக்கிற அழகு. மனசுல ஒரு விதமான பரந்த வெளி, ஸ்பேஸ் உருவாகும். எண்ணங்களோட அந்த தொடர்ச்சியான சத்தத்தால நிறைஞ்சிருந்த மனசு விசாலமா மாறும். இந்த நிலைதான் தியானம்.
அப்போ தியானம்ங்கிறது தனியா உட்கார்ந்து செய்யற ஒரு பயிற்சி மட்டும் இல்ல, அன்றாட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதுங்கிறாரா?
மிக மிக முக்கியமா, தியானம்ங்கிறது வாழ்க்கைய விட்டு ஓடுறதில்ல, வாழ்க்கைய முழுமையா விழிப்போட வாழ்றது. நம்ம அன்றாட வாழ்க்கையில, உறவுகள்ல, வேலையில மோதல் இல்லாம, எந்த உள் முரண்பாடும் இல்லாம கவனத்தோட தொடர்ந்து கத்துக்கிட்டே வாழ்றது தான் உண்மையான தியான வாழ்க்கை. நம்ம செயல்கள்ல ஒழுங்கு, அக்கறை, அன்பு வெளிப்படும் போது அங்க தியானம் இருக்கு. இந்த உள்நிலை ஒழுங்கும் அமைதியும் தான் புனிதமானத, காலமற்ற உண்மைய நம்மால உணர வழிவகுக்கும். அப்புறம் ஒரு தனி மனுஷனோட நனவுல ஏற்படுற இந்த ஆழமான மாற்றம் மொத்த மனிதகுலத்தோட கூட்டு நனவுலையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு. நம்ம மாற்றம் நமக்காக மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்காகவும் கூட.
ரொம்ப அருமை. நம்ம இந்த ஆய்வுல என்னவெல்லாம் பார்த்தோம்னு ஒரு தடவை திரும்பி பார்க்கலாம். கவனித்தல், பார்த்தல்ங்கிற கலையிலிருந்து ஆரம்பிச்சு எண்ணத்தோட ரெண்டு நிலைகள், அது எப்படி நம்மளை கட்டுப்படுத்துது, நனவோட தன்மை, பயம், துன்பத்திலிருந்து விடுபட கவனிப்பவர் கவனிக்கப்படுபவரேங்கிற புரிதல் எப்படி உதவுது, அன்போட உண்மையான அர்த்தம், மரணம் பத்தின புது பார்வை, கடைசியா மதம், தியானம் பத்தின கிருஷ்ணமூர்த்தியோட ஆழமான பார்வைகள் வரைக்கும் நம்ம பேசணும்.
ஆமா, இந்த உரையாடலோட மைய கருத்து என்னன்னா, உண்மையான மனோரீதியான மாற்றம்ங்கிறது ஏதோ சில வழிமுறைகளையோ புது அறிவையோ ஃபாலோ பண்றதால மட்டும் வராது. அது நம்மள நாமே ஆழமா தெரிஞ்சுக்கிறதுல இருந்து, சுய விழிப்புணர்வுல இருந்து, குறிப்பா கவனிப்பவரும் கவனிக்கப்படுபவரும் ஒண்ணுதாங்கிற உண்மையை உணர்றதுல இருந்து பிறக்குது. ஒவ்வொரு கணமும் கவனத்தோட, கருணையோட, கடந்த கால அறிவோட பாதிப்புகள்ல இருந்து விடுபட்டு வாழ்றதுல தான் அந்த மாற்றம் நடக்குது. இது வெறும் அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, வாழ்ந்து பார்க்க வேண்டிய ஒண்ணு.
கடைசியா உங்களை ஆழமா யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடிக்கலாம். கவனிப்பவரே கவனிக்கப்படுபவர். அதாவது நீங்களு தான் அந்த பொறாம, நீங்களு தான் அந்த துக்கங்கிறத நீங்க உண்மையா பார்க்கும்போது அந்த உணர்ச்சியிலிருந்து விலகி போகவோ அதை மாத்தவோ எந்த விதமான மன இயக்கமோ மூமெண்ட்டும் இருக்காதுன்னு கிருஷ்ணமூர்த்தி சொல்றாரு. அப்படி எந்த இயக்கமும் இல்லாதப்போ முன்னாடி அந்த உணர்ச்சியை எதிர்க்கிறதுலயோ நியாயப்படுத்துறதுலயோ இல்ல அதிலிருந்து தப்பிக்கிறதுலயோ வீணா போய்கிட்டு இருந்த அந்த மன ஆற்றலுக்கு, எனர்ஜிக்கு என்ன ஆகும்? அப்படி சிதறடிக்கப்படாம முழுமையா இருக்கிற அந்த ஆற்றல் தான் உண்மையான மாற்றத்துக்கான திறவுகோலா இருக்குமா? இது நீங்க ஆராய்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.